சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sai Ram. என் அன்பு குழந்தையே, எங்கே உன் அப்பாவின் வார்த்தை கேட்காமல் சென்று விடுவாயோ என்று பயப்பட்டு விட்டேன். என் குழந்தையே, வாழ்க்கையில் நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் இந்த அப்பா பொறுப்பாக்கி விடுவேன். அதை நான் உன்னிடம் தெளிவாக சொல்லத்தான் வந்தேன். நீ காட்டும் அலட்சியம் என்னிடம் மீது தவறான பழி விழுந்துவிடக்கூடாது. என் அலட்சியத்தால் நீ இழந்து விடுவாய். இழந்து விட்டாய் என்றால் என்னை நம்பி என்ன நடந்தது என்று தான் நீ கூறுவாய். அந்த வார்த்தை வந்துவிடக்கூடாது என்று தான் இப்பொழுது உன்னை தேடி வந்தேன். எங்கே இப்பொழுது அலட்சியத்துடன் சென்று விடுவாயோ, வழி முழுவதும் என் மீது வந்து விழுந்து விடுமோ என்று நினைத்தேன். என் அன்பு குழந்தையே, ஏனென்றால் எப்போதும் என் வாக்கை நீ கேட்டால் தானே அடுத்த அடி என்னால் எடுத்து வைக்க முடியும். உன்னிடம் சொல்ல வந்ததை என்னால் சொல்ல முடியாமல் சென்றால் என் வேலையை எப்படி நான் நடத்துவேன்? ஒவ்வொரு நாளும் என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை அதிகரிக்க அதிகரிக்கத்தான் என்னுடைய பலமும் அதிகரிக்கும் என்பதை மறந்து விடாதே. இந்த இலக்காக இத்தனை அவசரத்தோடு உன்னை தேடி வந்தேன். நீ பெற்றெடுத்த பிள்ளையை காப்பாற்றத்தான் வந்தேன். நீ பெற்றெடுத்த பிள்ளை இப்பொழுது பெரும் சிக்கலில் மாட்டியிருக்கிறது. நீ பெரிய சதி வலையில் மாட்டிக்கொண்டு இருக்கிறது. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை முழுவதுமே நீ பெற்றெடுத்த பிள்ளைதான் என்று நீ வாழ்ந்து வரும் இந்த கட்டத்தில் உன் பிள்ளையின் ஆபத்தை அறியாமல் இருக்கும் உன்னிடத்தில் சொல்வது நியாயம்தானே? எதுவுமே உனக்கு தெரியாமல் இருக்கக்கூடாது என்று இந்த அப்பா நினைப்பது எதுவும் தவறு இருக்கிறதா என்று சொல்லு. இந்த பிள்ளையின் வாழ்க்கையை காப்பாற்றி கொடுத்தால் தானே உன் மனதில் என் மீது இருக்கும் நம்பிக்கை இன்னும் வளர்ப்பது. உனக்கு உயிராகவும் உலகமாகவும் உன் வாழ்க்கையாகவும் இருக்கும் உன் பிள்ளையை வாழ்க்கையை நான் காப்பாற்ற வேண்டும். அதற்கு நீ வாக்கை கேட்க வேண்டும். இதோ இந்த நிமிடத்தில் நீ கேட்டுக்கொண்டிருக்கும் இந்த கணக்கில் மிகப்பெரிய சிக்கலில் சிக்கிக் கொண்டிருக்கும் உன் பிள்ளையை நான் காப்பாற்றிவிட்டேன். எத்தனை பெரிய ஆபத்து தெரியுமா? இந்த சதி வலையை பின்னியது யார் தெரியுமா? தெரிந்தால் கலக்கமாகி விடுவாய். உன்னுடைய பிள்ளையின் வாக்கை, உன்னுடைய பிள்ளையின் வாழ்க்கை, உன்னுடைய உயிர் என்பது எனக்கு தெரியும். உன் பிள்ளைக்கு பிறகு உன் வாழ்க்கையில் எதுவுமே இல்லை என்பது எனக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது கண்களை இமைக்காமல் உன் பிள்ளையை நான் காத்து வருகிறேன்.
என் குழந்தையே, எந்த நிமிடத்திலும் உன் பிள்ளையின் வாழ்க்கை சரிந்து விடாது என்பதை நீ மனதில் பதிய வைத்துக்கொள். நீ எப்பொழுதும் என் வார்த்தையை கண்டவுடன் கேட்டு எனக்கு மதிப்பு கொடுத்தால் எத்தனை பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் நான் சமாளித்து விடுவேன். எனக்கு எதுவும் பெரியதல்ல. உன்னை காப்பாற்றுவதுதான் எனது கடமையாக எடுத்திருக்கிறேன். உன்னை சான்றவர்களையும் காப்பாற்றி உன் வாழ்க்கையில் நல்வழிப்படுத்தி உன் கரங்களை கொடுப்பதுதான் என் கடமையாக இருக்கிறது. அதை தவறாமல் செய்வேன் என்று உனக்கு சத்தியமும் செய்து கொண்டிருக்கிறேன். இந்த நேரத்தில் சதிவலையில் மாட்ட வைத்து உன் வாழ்க்கையில் சீரழிக்க வைக்க திட்டம் போட்டு அதற்கு பணியமாக்கி உன் பிள்ளையை இன்று காப்பாற்றிவிட்டேன். தைரியமாக இரு, எதுவும் தவறாக நடக்காது, நல்லது மட்டும் நடக்கும் என்று நம்பிக்கையோடு இரு. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.